அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய நமது தலைப்பு திக்ரும் துஆவும். நாம் நபி மொழிகளில் பார்க்கின்றோம் சில திக்ருகள், அந்த திக்ருகளை தொடர்ந்து பிரார்த்தனைகள் இடம்பெற்றிருப்பதை பார்க்கின்றோம். எனவே அவ்வாறான அந்த செய்திகள், துஆ, அந்த பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுவதற்கு ஒரு முக்கியமான அடிப்படையாக அல்லாஹுவை புகழுகின்ற அந்த வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அஃதலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஃதலு துஆஇ அல்ஹம்துலில்லாஹ். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி திர்மிதியில 3383. அதாவது சிறந்த திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ், சிறந்த துஆ பிரார்த்தனை அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். எனவே அறிஞர்கள் இதில் விளக்கம் சொல்லும் போது, அதாவது சிறந்த துஆ அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். எனவே அல்லாஹுவை ஒருவர் புகழ்வதன் மூலமாக அவர் அல்லாஹ்வுக்கு என்ன செய்கிறார்? நன்றி செலுத்த விரும்புகிறார். அல்லாஹ்வுக்கு ஒருவர் நன்றி செலுத்துவது என்பது அல்லாஹுடைய அருள்களை இன்னும் அவனுக்கு அதிகப்படுத்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில் ஒருவர் அல்லாஹ்வுக்கு நன்றியோடு, நன்றி உணர்வோடு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கின்ற போது அல்லாஹுடைய நிஅமத்துகள் இன்னும் இன்னும் அவருக்கு அதிகரிப்பதற்கு அது காரணமாக அமைந்து விடுகிறது. நறுமையான சகோதரர்களே, நாம் திக்ரோடு தொடர்ந்து வந்த அந்த துஆக்களை இப்போது பார்ப்போம். முதல் செய்தியாக புகாரியில் 4968வது எண்ணிலே இந்த செய்தி இடம்பெறுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கூவிலும் சுஜூதிலும் இவ்வாறு அதிகம் கூறுபவர்களாக இருந்தார்கள். என்ன வார்த்தைகள் அவைகள்? சுப்ஹானகல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம குஃபிர்லி என்று கூறுபவர்களாக இருந்தார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இதில் அல்லாஹுவை போற்றி துதிக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு பிறகு பிரார்த்தனை அமைந்திருக்கிறது. சுப்ஹானகல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி. யா அல்லாஹ், நான் உன்னை போற்றி துதிக்கின்றேன். எங்கள் இறைவா, நான் உன்னை போற்றி துதிக்கின்றேன். அதை தொடர்ந்து அல்லாஹும்ம கஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக. இது உண்மையில் அல்லாஹ்விடத்தில் துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ஒரு சிறந்த முறையாக இது இருக்கிறது, சிறந்த ஒரு முறையாக இது அமைந்திருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, இவற்றை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஹதீஸ்களிலிருந்து படித்து நாம் ஓதி வர வேண்டும். எனவே ருக்கூவிலும் சுஜூதிலும் நாம் இதை அதிகம் ஓதுவது. சுப்ஹானகல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி என்று நாம் கூறுவது. இதை நமக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். மிக சிறப்பான ஒரு பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை அமைந்திருக்கிறது. அதே போன்று என் அருமையான சகோதரர்களே, அடுத்த ஒரு செய்தியை பார்ப்போம். இது புகாரியில் 1154வது எண்ணிலே வருகிறது. உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், ஒருவர் இரவில் எதிர்பாராத விதமாக விழித்துக் கொள்கிறார். அவ்வாறு விழித்துக் கொண்டவுடன் அவர் இவ்வாறு கூறுகிறார், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்ஹம்துலில்லாஹ் வசுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இவைகளெல்லாம் அல்லாஹுவை போற்றி துதிக்கக்கூடிய சிறப்பான திக்ர்கள். அப்ப இந்த திக்ர்களை அவர் கூறிவிட்டு பிறகு அவர் சொல்கிறார், அல்லாஹும்ம கஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, அல்லது அவு தஆ, அல்லது வேறு எந்த பிரார்த்தனையாக அவர் பிரார்த்திக்கிறார், வேறு எந்த துஆவையாவது அவரது தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்கிறார் என்றால் உஸ்துஜீப லஹு, அவரது பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். அவ்வளவு உறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அவர் வுது செய்து தொழுதால் அவரது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்கிறார்கள். எனவே இரவில் ஒருவர் எதிர்பாராத விதமாக விழித்துக் கொள்ளும் போது இவ்வாறு இந்த திக்கரை சொல்லிவிட்டு பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். அப்ப எவ்வளவு சிறப்புன்னு பாருங்க இந்த திக்ர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்ஹம்துலில்லாஹ் வசுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று சொல்லிவிட்டு பிறகு அல்லாஹும்ம கஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயா. அல்லது அவருக்கு விரும்பிய துஆக்களை பிரார்த்தனைகளை அவர் செய்கின்ற போது அவைகள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள்.
அடுத்த அருமையான சகோதரர்களே, மற்றும் ஒரு செய்தியை பார்ப்போம். இந்த திக்கரும் துஆவும் சம்பந்தப்பட்டு வரக்கூடிய செய்திகள்ல இந்த செய்தி முஸ்லிம்ல 2696வது எண்ணிலே இடம்பெறுகிறது. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஜாஅ அராபியுன் இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு கிராமப்புற மனிதர் அல்லாஹ்வின் தூதரிடம் வருகிறார். வந்து சொல்கிறார், அல்லிம்னி கலாமன் அகூலுஹு, எனக்கு ஓதுவதற்கு சில வார்த்தைகளை கற்றுத்தாருங்கள் என்று கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள், சொல்லுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ், அல்லாஹு அக்பர் கபீரா, வல்ஹம்துலில்லாஹி கஸீரா, சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அஸீஸில் ஹக்கீம் என்று அல்லாஹுவை இவ்வாறு போற்றி துதிக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தார்கள். அப்போது அவர் சொல்கிறார், ஃபஹா உலாயில் ரப்பி, இது எனது ரப்புக்குரியது, எனது இறைவனுக்குரியது, இது இறைவனை புகழ்கின்ற வார்த்தைகள், எனக்குரியது எங்கே என்று கேட்கிறார். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தார்கள், சொல்லுங்கள், அல்லாஹும்ம கஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுக்னி என்று சொல்லுங்கள். சில ரிவாயத்துக்கள்ல வஆஃபினி என்பதும் வருகிறது. எனவே இவ்வாறு சொல்லுங்கள் என்று கற்றுக் கொடுத்தார்கள். பாருங்க, அவர் முதலாவது ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்தது சில திக்ருகளை. அந்த திக்ருகளை கற்றுக் கொடுத்து அதன் பிறகு ஒரு துஆவை சொல்லிக் கொடுக்கிறான். எனவே நாம் இந்த துஆவை ஓதுவதற்கு முன்னால், இந்த துஆவை நாம் ஓதுவதற்கு முன்னால் என் அருமையான சகோதரர்களே, நாம் இந்த திக்ரை செய்வது இருக்கிறதே எவ்வளவு சிறப்பு. அந்த துஆ அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுவதற்கு அது ஒரு காரணமாக என்ன செய்துவிடும், அது அமைந்துவிடும். எனவே என் அருமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில் இந்த செய்தியும் ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது. அடுத்ததாக என் அருமையான சகோதரர்களே, மற்றும் ஒரு செய்தியை பார்ப்போம். இந்த செய்தியை பொறுத்தவரையில் இந்த செய்தி எங்கு வருகிறது என்றால், அதாவது ஷுஅபுல் ஈமான்ல வருகிறது. பைஹக்கியுடைய ஷுஅபுல் ஈமான்ல வருகிறது. இமாம் பைஹக்கிக்குரியது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. இந்த செய்தியில் அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கிராமப்புற மனிதருக்கு கற்றுக் கொடுத்தாங்க. எப்படி? சுபஹானல்லாஹ் என்று சொல்லுங்கள், வல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள், வலா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள், வல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள். எனவே அவர் தனது கையினால் இந்த வார்த்தைகளை அவர் எண்ணுகிறார். ஒவ்வொரு வார்த்தையா, சுபஹானல்லாஹ், வல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர், இப்படி. அதன் பிறகு அவர் கொஞ்சம் சென்று கொஞ்சம் சற்று நேரம் சிந்திக்கிறார். சற்று நேரம் சிந்திக்கிறார். சிந்திக்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க? புன்முறுவல் பூர்க்கின்றார்கள். புன்முறுவல் பூர்க்கின்றார்கள். போர்த்து விட்டு சொல்கிறார்கள், இவர் என்ன செய்கிறார்? இவர் எதையோ சிந்திக்கிறார் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லும் போது அவர் மறுபடியும் அல்லாஹுடைய தூதரிடம் வந்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், இது சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், ஹாதா லில்லாஹ், இது அல்லாஹ்வுக்குரியது, ஃபமாலி எனக்குரியது எங்கே என்று கேட்கிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்க இதா குல்த சுபஹானல்லாஹ், நீங்க சுபஹானல்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான் நீர் உண்மை சொன்னீர், சதக்த. நீர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான் நீர் உண்மை சொன்னீர். நீர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹ் உடனே சொல்கிறான் நீர் உண்மை சொன்னீர். நீர் அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான் நீர் உண்மை சொன்னீர். அதற்கு அடுத்து என்ன, அதுதான் பாருங்க முக்கியமாக என்ன, நீங்க அல்லாஹு மக்ஃபிர்லி என்று சொன்னால், அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக என்று நீங்க சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான் நான் அதை நிறைவேற்றி விட்டேன். நீங்க அல்லாஹு மர்ஹம்னி என்று சொன்னால், அல்லாஹ் எனக்கு அருள் பாலிப்பாயாக என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான் நான் அதை நிறைவேற்றி விட்டேன். நீங்க அல்லாஹு மர்சுக்னி, அல்லாஹ் எனக்கு உணவளிப்பாயாக என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான் அதை நான் நிறைவேற்றி விட்டேன் என்று. எனவே நறுமையான சகோதரர்களே, அவர் தனது அந்த விரல்களால் என்ன செய்யறாங்க, 7 விரல்களால அதை கணக்கிட்டு போறான். அப்ப 4 திக்ர்கள் 3 துவாக்கள், 4 திக்ர்கள் 3 துவாக்கள். சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர். இதை சொல்லிவிட்டு எப்படி பிரார்த்திக்க வேண்டும்? அல்லாஹும்ம கஃபிர்லி, அல்லாஹும்ம அர்ஹம்னி, அல்லாஹும்ம அர்சுக்னி என்று பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே நாம் பார்க்கிறோம், இந்த பிரார்த்தனைக்கு முன்னால் சொல்லித்தரப்படுகின்ற திக்ர் எவ்வளவு சிறப்பானது. திக்ரோடு சேர்ந்து வரக்கூடிய துஆவாக இந்த துஆவையும் நாம் பார்க்கின்றோம். அதே போன்று என் அருமையான சகோதரர்களே, மற்றும் ஒரு செய்தியை பாருங்கள். இந்த செய்தி இப்னு மாஜாவிலே பதிவாகிறது, அபூதாவுதிலும் பதிவாகிறது, நசாயிலும் பதிவாகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் வந்து ஆசிம் இப்னு ஹுமைத் என்பவர் கேட்கிறார், ரஹிமஹுல்லா, அந்த தாபியை கேட்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரவு தொழுகையில் நபி அவர்கள் எதை ஓதுவார்கள், எதை ஓதுவார்கள் என்று கேட்கின்ற போது, என் அருமையான சகோதரர்களே, இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. அப்ப எதை கொண்டு ரசூலுல்லாஹ் அந்த இரவு தொழுகை என்ன செய்வாங்க, அவர்கள் தொடங்குவார்கள் அப்படின்னு கேட்கின்ற போது, அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது இந்த கேள்வியை பொறுத்தவரையில உங்களுக்கு முன் வேறு யாரும் என்னிடம் கேட்காத ஒன்றை பற்றி நீங்கள் என்னிடம் இப்போது கேட்டிருக்கிறீர்கள் என்று அவங்க சொல்றாங்க. சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், நபி அவர்கள் அல்லாஹு அக்பர் என்று 10 முறை சொல்வார்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று 10 முறை சொல்வார்கள், சுபஹானல்லாஹ் என்று 10 முறை சொல்வார்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று 10 முறை சொல்வார்கள். இதை சொல்லிவிட்டு நபி அவர்கள் எப்படி துஆ செய்வார்கள் என்றால், அல்லாஹும்ம கஃபிர்லி, வஹ்தினி வர்சுக்னி வஆஃபினி என்று கேட்பார்கள். அதே போன்று வஅஊது பிக மின் தீகில் மகாமி யௌமல் கியாமஹ் என்றும் பிரார்த்தனை செய்வார்கள். யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக, எனக்கு நேர் வழி காட்டுவாயாக, என்னை நல்வழியில் செலுத்துவாயாக, எனக்கு உணவளிப்பாயாக, என்னை மன்னிப்பாயாக. அதே போன்று அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் தீகில் மகாமி யௌமல் கியாமா, அந்த மறுமை நாளுடைய அந்த நெருக்கடியிலிருந்தும் என்னை காப்பாயாக என்று என்ன செய்வார்கள், நபி அவர்கள் ஓதுவார்கள் என்று இந்த செய்தி இடம்பெறுகிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, இப்ப இவ்வாறாக திக்ரை தொடர்ந்து துஆ வருகிறது. இப்படியான பல செய்திகளை நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் பார்க்கிறோம். என்ன, திக்ரை தொடர்ந்து அந்த பிரார்த்தனை வருகிறது. இப்படியான இந்த திக்ரோடு சேர்த்து வரக்கூடிய பிரார்த்தனைகள் விஷயத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் கவனம் எடுக்க வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு பகுதி. அந்த துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு, அந்த துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இது ஒரு முக்கியமான ஒரு காரணியாக என்ன செய்கிறது, அமைந்திருக்கிறது என்பதை நாம் இதிலே புரிந்து கொள்கிறோம். எனவே அன்பிற்குரிய நறுமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கற்றுத்தந்த இந்த துஆக்களை நாம் நல்ல முறையிலே என்ன செய்ய வேண்டும், அதை கற்று அவற்றை நாம் மனனமிட்டு என்ன செய்ய வேண்டும், ஓதி வர வேண்டும். அதில் நான் உங்களுக்கு ருக்குவிலும் சுஜூதிலும் நபி அவங்க அதிகமாக ஓதக்கூடிய அந்த துஆக்கள்ல இன்னும் சில வார்த்தைகள் வருகின்றன. இந்த ரிவாயத்துக்களும் முஸ்லீம்ல வரக்கூடிய ரிவாயத்துக்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. அதில் ஒரு ரிவாயத்தை நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்லி தந்தேன். அதாவது அந்த ரிவாயத் என்னவென்று சொன்னால், சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி. அந்த வார்த்தை போக இன்னும் பாருங்க, இப்படி வார்த்தை வருகிறது. எப்படி? சுபஹானக வ பிஹம்திக அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலை என்றும் வருகிறது. இது முஸ்லிம்ல 835வது எண்ணில் வருகிறது. சுபஹானக வ பிஹம்திக அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலை, இறைவா உன்னை போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன், உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு கோரி உன்னிடமே மீளுகிறேன். இவ்வாறும் ஹதீஸ் வருகிறது. அப்ப பாருங்க, திக்ரை தொடர்ந்து பிரார்த்தனை வருகிறது. இவ்வாறும் ஒரு ருக்குவில் சுஜூதில் ஓத முடியும். அதே போன்று சுபஹானக ரப்பி வ பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி என்று வருகிறது. இது 836 ரிவாயத் முஸ்லிம்ல ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. இதுல நீங்க பார்க்கலாம் என்ன, என் அதிபதியே உன்னை போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன், இறைவா எனக்கு மன்னிப்பளிப்பாயா. சுபஹானக ரப்பி வ பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, இன்னும் ஒரு ரிவாயத்தும் வருகிறது. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி என்றும் வருகிறது.
இதில் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் இதிலும் அல்லாஹுவை தூய்மைப்படுத்தி நான் அவனிடமே பாவ மன்னிப்பு தேடி மீண்டேன் என்று வரக்கூடிய வார்த்தைகள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இவ்வாறாக அந்த திக்ர், அதை தொடர்ந்து பிரார்த்தனை அப்படி அமைகின்ற போது நிச்சயமாக அவைகள் அல்லாஹ்விடத்திலே என்ன அங்கீகரிக்கப்படுவதற்கு மிக நெருக்கமானவைகளாக இருக்கின்றன. ஏன்? இது அல்லாஹுடைய தூதர் நமக்கு கற்றுத்தருகின்ற வார்த்தைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே நறுமை சகோதரர்களே, இவற்றை நாம் மரணமிட்டு ஓதி வருவோம், ஓதி வரக்கூடியவர்களாக நம்மை ஆக்கிக் கொள்வோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.